பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான முக்கிய கட்டுரை. பள்ளியை தூய்மையாக வைத்திருத்தல் குறித்த செயல் திட்ட வரைவு ஒன்றை உருவாக்கி அதை செயல்படுத்த தலைமை ஆசிரியரின் ஒப்புதல் வேண்டி தலைமை ஆசிரியருக்கு கடிதம் எழுதுக. இந்த கட்டுரையை நம்ம எப்படி எழுதலாம்னு பார்த்துக்கலாம். தலைமை ஆசிரியரின் ஒப்புதல் வேண்டி விண்ணப்பம். அனுப்புனரில் பாருங்கள், ஆ ஆ மாணவர் தலைவன், அரசு உயர்நிலைப்பள்ளி, ஆ ஆ ஆ ஊர். பெறுநர் உயர்திரு தலைமை ஆசிரியர் அவர்கள், அரசு உயர்நிலைப்பள்ளி, ஆ ஆ ஆ ஊர். மதிப்பிற்குரிய ஐயா, பள்ளி தூய்மை குறித்த செயல் திட்ட வரைவு ஒப்புதல் வழங்கி செயல்படுத்துதல் செயல்படுத்த வேண்டுதல் சார்பாக. வணக்கம். நாங்கள் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறோம். கடந்த நான்கு ஆண்டுகளாக நம் பள்ளியில் மாணவர்களை க நன்கு கவனித்து வருகிறோம். அதன் மூலம் நம் பள்ளி மாணவர்களின் கற்றல் அடைவுகளுக்கு தடையாக இருக்கும் காரணிகளை பற்றி ஆய்வு செய்து வந்தோம். நல்ல நீரும் நல்ல காற்றுச் சூழலுமே வாழ்விற்கு ஆதாரம். அந்த வகையில் மாணவராகிய நாங்கள் தலைமை ஆசிரியர் ஒப்புதலோடு பின்வரும் செயல் திட்டங்களை மேற்கொள்ள உள்ளோம். செயல் திட்ட பரிந்துரைகள். பள்ளி வளாகம் மற்றும் விளையாட்டு மைதானத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். பள்ளி வளாகத்தில் உள்ள முட்புதர்களை அகற்ற வேண்டும். பள்ளி குடிநீர் தொட்டியை குளோரின் கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். வகுப்பறைகள், ஆய்வகங்கள், நூலகம், கழிப்பறைகள் ஆகியவற்றை அன்றாடம் சுத்தம் செய்ய வேண்டும். மாணவர்களிடையே சுத்தம், சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு போட்டிகளை நடத்துதல், மாணவர்களிடம் பொறுப்பை ஒப்படைத்து கண்காணித்தல், வகுப்பறையில் உணவு கழிவுகளை போடாது போடாது இருத்தல், குப்பை தொட்டிகளை உலர வைத்து பயன்படுத்துதல். இதன் பரிந்துரைகளை ஆராய்ந்து அதற்கு ஒப்புதல் வழங்கி நம் பள்ளியில் செயல்படுத்தி இத்திட்டங்களை மாணவர்களாகிய நாங்கள் ஒருங்கிணைந்து நிறைவேற்றுவதற்கு தாங்களும் ஆசிரியர்களும் அனுமதி அளிக்குமாறு பணிவுடன் வேண்டுகிறோம். நன்றி. இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள மாணவர் தலைவன் ஆ ஆ ஆ. இடம், நாள். உறைவியல் முகவரி. பெறுநர் உயர்திரு தலைமை ஆசிரியர் அவர்கள், அரசு உயர்நிலைப்பள்ளி, ஆ ஆ ஊர்.
இந்த மாதிரி நம்ம இந்த கட்டுரையை இவ்வளோ விளக்கமாக நல்லா எழுதும் பொழுது உங்களுக்கு நிறைய மதிப்பெண்கள் கிடைக்கும். இந்த மாதிரி கட்டுரை பகுதிகளை தினமும் ஒரு வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஒன் பை ஒன் உங்களுக்கு தினமுமே இருக்கும். தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட்டும் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்து வேறு மாதிரி என்னென்ன வீடியோக்கள் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் போடும்போது தமிழ் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் இனிமேல் தொடர்ந்து உங்களுக்கு வரும். இவ்வளோ நேரம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.